tiruppur மாவட்டத்தில் மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சிகளில் வேலை செய்யும் அவுட்சோர்சிங் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் நிர்ணயித்த ஊதியத்தை வழங்காமல் குறைத்து வழங்கி வருகின்றனர். இதுகுறித்து CITU உள்ளாட்சி ஊழியர் சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் அரசாணைப்படி உரிய ஊதியத்தை நிர்ணயித்து வழங்க வேண்டும் என உத்தரவிட்டது. இருப்பினும் 22 மாதங்களாகியும் இன்னும் ஊதிய உயர்வு வழங்காமல் உள்ளாட்சி நிர்வாகங்கள் மறுத்து வருகின்றன. இதற்கு எதிராக CITU நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. இது தொடர்பாக கடந்த வாரம் தொழிலாளர் உதவி ஆணையர் பிரேமா பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு tiruppur மாநகராட்சி, நகராட்சிகள், கிராம ஊராட்சிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓட்டுநர்கள், கொசு புழு ஒழிப்பு பணியாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அரசு துறை சார்பில் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராததால் சாலையில் திரண்டு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதையடுத்து காவல் உதவி ஆணையர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீண்டும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இன்றைக்கு tiruppur மாவட்டத்தில் இருக்கிற மாநகராட்சி, 7 நகராட்சிகள், 14 பேரூராட்சிகள், 13 ஒன்றியங்கள்ல இருக்கிற ஊராட்சி ஊழியர்கள், நகராட்சி ஊழியர்கள், பேரூராட்சி ஊழியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், இதுல வேலை செய்யற அவுட் சோர்சிங் ஒப்பந்த பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள் எல்லாம் ஒரு காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டம் ஏன்னா நீதிமன்றம் சொன்னபடி எங்களுக்கு சம்பளம் கொடுக்கும். இந்த நீதிமன்றம் எதை அடிப்படையில் வச்சு சொல்லுச்சுன்னா, தமிழ்நாடு அரசு இந்த உள்ளாட்சிகள்ல வேலை செய்யற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சியில வேலை செய்யற தினக்கூலி ஒப்பந்த அவுட் சோர்சிங் பணியாளர்களுக்கெல்லாம் ஒரு நாள் ஊதியம் இவ்வளவுன்னு சொல்லி போட்ட சட்டம் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 2D62. இந்த அரசாணையின்படி கொடுக்காம இருக்கிறத கண்டிச்சு தான் இந்த போராட்டம். CITU இதற்கு எதிராக வழக்கு தொடுக்கிறோம், இந்த அரசாணை இப்படி கொடுங்கன்னு. இன்றைக்கு வழக்கு தொடுத்து நீதிமன்றம் உத்தரவிட்டு கிட்டத்தட்ட 20 மாதங்களாகிறது. 20 மாதங்களாகியும் இன்னும் அந்த உத்தரவை நகர்ப்புற உள்ளாட்சி துறையும் ஊரக வளர்ச்சி துறையும் அமல்படுத்தாம இருக்கிறது சரியான கேட்கிறோம். ஒரு நீதிமன்ற உத்தரவு இந்த கடைநிலை ஊழியருக்கு கிராமங்கள்லயும் நகரங்கள்லயுமே குப்பைகளை, சாக்கடைகளை அன்றாடம் அள்ளி நகரத்தினுடைய கிராமத்தினுடைய சுகாதாரத்தை காப்பாற்றுறவங்க. ஒரு தூய்மை காவலர் கிராமப்புறத்துல வேலை செய்யறவங்களுக்கு வெறும் 5000 சம்பளம். நீதிமன்ற உத்தரவுப்படி அவங்களுக்கு 12,780, கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசமும் 7,750 அவங்களுக்கு இல்ல. பேரூராட்சியில வேலை செய்யறவங்களுக்கு ஒரு நாள் ஊதியம் 655, ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு அது கிடைக்கிறது இல்ல, 562 தான் கிடைக்குது. பேரூர் நகராட்சியில 744 ரூபாய் அந்த உத்தரவுப்படி கொடுக்கணும். ஆனால் 400, 440, ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவர்களிடம் அவர்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்கலைன்னா இது சரியானு கேட்கிறோம். மாநகராட்சியில ஒரு நாளைக்கு 878 ரூபாய் தூய்மை பணியாளருக்கு கொடுக்கணும், குடிநீர் பணியாளருக்கு 921 கொடுக்கணும், டிரைவர்களுக்கும் டிபிசி ஊழியருக்கும் அதே மாதிரி கொடுக்கணும். ஆனா அவங்களுக்கு எல்லாம் என்ன சம்பளம்னா 400, 350. அவுட் சோர்சிங் ஒப்பந்தம்னு சொல்லி வெறும் 400 300 கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு 400 ரூபாய் வரைக்கும் பிடித்தம் செய்து அல்லது கொடுக்காமல் ஏமாற்றினால் இது சரியா என்ற கேள்விதான் இந்த காத்திருப்பு போராட்டத்தின் மிக முக்கிய நோக்கம். இந்த ஊழியர்களுக்கு, இந்த தூய்மை பணியாளருக்கு சட்டம் என்பது இல்லையா? சட்டப்படி கொடுக்கணும்னு சொல்ற நீதிமன்ற உத்தரவு இல்லையா? இந்த கேள்வியோட தான் நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அரசு உரிய பதில் கொடுத்து இந்த நீதிமன்ற உத்தரவுப்படி கொடுக்கலைன்னா தொடர்ந்து எங்கள் போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்.